என்ன ஏஞ்சல், இன்னைக்கு ஒரே கூட்டம் அள்ளுது?
அதுவா, அது அப்படிதான். ஒரு நாள் கூட்டம் அதிகமா இருக்கும், ஒரு நாள் கம்மியா இருக்கும். பாப்போம் இன்னைக்கு எத்தனை பேர் பேர் ஜீவ புஸ்தகத்துல இருக்குதுன்னு.
அப்படியா, சரி பாப்போம்.
Praise Lord, praise Lord, praise Lord.
ஏய், எங்க போற? லார்டே அவர்தான்.
நீ பைபிள் வாசிச்சியா? கிளம்பு. ப்ரேயர் பண்ணியா? கிளம்பு. வர்ஷிப் பண்ணியா? கிளம்பு. மெசேஜ் கேட்டியா? நீ மெசேஜே தூங்குற, கிளம்பு. ஃபெலோஷிப் அட்டன் பண்றியா? நானாச்சும் 10 ஃபெலோஷிப் அட்டன் பண்றேன், தள்ளு.
அடுத்தது வாங்க.
உங்க பேர் என்ன?
என் பேர் உப்பு உபவாசம்.
உங்க பேர் இல்லையே.
எப்படி இருக்கும்? நீங்க தான் உலகத்துக்கு உப்பா இருக்க சொன்னீங்களே, அதனால தான் அப்படி சொன்னேன். என் பேர் உபவாசம் மேரி.
உப்பு சாரம் மட்டும் போச்சான், அதனால உங்க பேர் இல்ல, கிளம்புங்க.
எப்படி இருக்கும்? எப்படி இல்லாம இருக்கும்? நான் கர்த்தருக்காக ஊழியம் செஞ்சிருக்கேன், கர்த்தருக்காக உபவாசம் எடுத்திருக்கேன். எப்படி இருக்கும் கொஞ்சம் பாருங்க.
நீங்க எல்லாருக்கும் முன்னாடி உபவாசம் எடுத்திருக்கீங்க, மனுஷருக்காக ஜெபம் பண்ணிருக்கீங்க, கடவுளுக்காக பண்ணல. இப்போ உங்க பேர் இல்ல, நீங்க கிளம்பலாம்.
எங்க போகணும் நான் இப்ப?
போங்க.
அத நான் சொல்றேன். என்ன உப்பு உபவாசம் மேரி, உன் செட்டியில உப்பு இல்லையா? வந்து உப்பு போட்டு போ.
அடுத்தது வாங்க.
உங்க பேர் என்ன?
என் பேர் ஜெனி. நான் ஊருக்கு நல்லது செஞ்சிருக்கேன், கர்த்தருக்கு தசம பாகம்லாம் கொடுத்துருக்கேன்.
ஆஹா, அத்தனையும் போய் ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிச்சு கவர்மெண்ட் ஜாப் கொடுத்தீங்கன்னா இது ஊரெல்லாம் லஞ்சம் வாங்கிட்டு இருக்கு, இதுல வேற தசம பாக கொடுக்குதான், இதை பெருமையா சுத்திக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் உள்ள விட்டுறாதீங்க, பரலோகம் அப்புறம் அவ்வளவுதான்.
உங்க பேர் இல்ல, நீங்க கிளம்பலாம்.
போச்சா?
என்னம்மா உன்னை உள்ள உள்ள
நல்லது செஞ்சா மட்டும் போதாதான், பாமா பாவத்தை விட்டு மனம் திரும்பணுமா.
அடுத்தது வாங்க.
ஆமென், ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
ஐயோ ஐயோ ஆண்டவரே,
ஆண்டவரே அங்க பாருங்க.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
பயப்படாதீங்க, எல்லாம் நடிப்பு தான். நான் நிறைய பார்த்துருக்கேன்.
நடிப்பா?
உங்க பேர் என்ன?
ஜெபமரி.
இருங்க இருங்க, இந்த கேஸை நான் பாத்துக்கிறேன்.
பிரைஸ் லார்ட் ஐயா. என் பேர் ஜெபமரி. நான் தினமும் ஜெபம் பண்ணுவேன், வாரம் தோறும் சர்ச்சைக்கு கூட வந்து அந்நிய பாஷை கூட பேசுவேன்.
ஐயோ ஆண்டவரே, இதெல்லாம் நம்பாதீங்க. சர்ச்சுக்கு வந்தா அந்நிய பாஷை, குழா அடிக்க போனா வேற பாஷை, இவ்வளெல்லாம் உள்ள விட்டீங்க பரலோகம் ரெண்டாயிடும்.
உன் பேர் இல்லம்மா, கிளம்பு.
சரி சரி, என் பேரு இல்லைன்னா கூட பரவாயில்ல, என் எகுத்து விட்டு பேரு பங்கஜம், அவ பேருக்கு தான் பார்த்து சொல்லுங்க.
அவ பேரும் இல்ல.
அப்பாடா, நான் பரலோகத்துக்கு போலன்னா கூட பரவாயில்ல, அவ போலியே. ஏய் நரகத்துக்கு வாடி, உன்னை வச்சுக்கிறேன். Boys take me.
என்ன இந்த பொம்பளை இவ்வளவு கிழி கிழிக்குது? எல்லாம் நம்ம ஏரியா தான்.
அடுத்தது வாங்க.
உங்க பேர் என்ன?
என் பேரு கிரேஸ்.
வாங்க, உங்க பேர் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கு. நீங்க உலகத்துல வாழ்ந்த நாட்கள் எல்லாம் உண்மையா இருந்தீங்க, கர்த்தருக்காக உத்தமமாக வேலை செஞ்சீங்க. இன்னைக்கு உங்களுடைய எஜமானுடைய சந்தோஷத்துக்குள்ள நீங்க பிரவேசிங்க. வாங்க.
அடுத்தது வாங்க.
உங்க பேர் என்ன?
என் பேரு பிளெஸ்ஸி.
உங்க பேரு ஜீவ புஸ்தகத்துல கிறுக்கப்பட்டிருக்கு.
என் பேர் இல்லையா? நான் ஒரு பாவமே செஞ்சது இல்லையே.
அப்படியாம்மா, நீ கொஞ்ச நேரம் வெயிட்டிங் லிஸ்ட்ல நில்லு, நீ என்ன பண்ணன்னு தெரியும்.
அடுத்தது வாங்க.
உங்க பேர் என்ன?
என் பேரு தேனுங்கய்யா.
உங்க பேரு இல்ல, நீங்க இன்னும் பாவத்தை விட்டு மனம் திரும்பல.
பாவமா? இதை நான் எங்கேயோ கேட்டிருக்கிறேனே. பிளெஸ்ஸி அம்மா வீட்டு டிவியில தான் கேட்டிருக்கிறேன். இதோ இருக்கிறாங்களே, இவங்க தான் பிளெஸ்ஸி அம்மா. பிளெஸ்ஸி அம்மா, ஏம்மா என்கிட்ட பாவ மன்னிப்பு குறித்து சொல்லலை? நீங்கள் சொல்லியிருந்தா நான் இங்கே இந்த இடத்துல வந்திருக்க மாட்டேன்லம்மா. நான் மனம் திருப்பி இருப்பேன்லம்மா. நான் பரலோகத்துக்கு போயிருப்பேன்லம்மா. ஏம்மா என்கிட்ட சொல்லலை? பிளெஸ்ஸி அம்மா சொல்லுங்க பிளெஸ்ஸி அம்மா, நான் கூட்டு போறாங்க பிளெஸ்ஸி அம்மா, சொல்லுங்க பிளெஸ்ஸி அம்மா, பிளெஸ்ஸி அம்மா.
அடுத்தது வாங்க.
உங்க பேர் என்ன?
என் பேரு பிரியா. ஆமா, நான் எங்க வந்திருக்கேன்? இங்க என்ன நடக்குது? ஏ பிளஸி, நீங்க என்ன பண்ற? யார் இவங்களா?
அத நாங்க சொல்றோம். இவங்க பேச வேண்டிய காலத்துல பேசல. இப்ப இவங்க பேச நினைச்சாலும் இவங்களால இப்ப பேச முடியாது.
நீங்க அறுவடை காலத்துல மௌனமா இருந்ததுனால அவங்களுக்கு ரட்சிப்பு போய் சேகல. இன்னைக்கு இவங்க பேர் இல்ல, அதனால இவங்க உள்ள சேர்க்கப்பட முடியாது.
பிளஸி, நீ கிறிஸ்டியன் தானே? இத்தனை நாள் நான் கூட இருந்திருக்கல, ஒரு வாட்டியாவது ஏசப்பா பத்தி சொல்லியிருந்தா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டேன்ல. இப்போ உன்னாலதான் நான் இந்த நிலைமையில நிக்கனே. ப்ளீஸ் அவளை விட்டுருங்க, என்னாலதான் அவ நரகத்துக்கு போறா. ப்ளீஸ் அவளை விட்டுருங்க, அவளை விட சொல்லுங்க, அவளை விட சொல்லுங்க, என்னாலதான்
இப்ப நீங்க யோசிச்ச எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்க வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறது நீங்க வாழ்நாட்களை உங்க கூட இருக்கிறவங்களுக்கு ஒழுங்கான சுவிசேஷத்தை சொல்லாதனாலதான்.
என்ன மாதிரி யாரும் தப்பு பண்ணிடாதீங்க. உங்க கூட இருக்கவங்க எல்லாருக்கும் சுவிசேஷத்தை சொல்லிடுங்க. சுவிசேஷம் நம்ம மேலே விழுந்த கடமை. எல்லாருக்கும் சொல்லிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்லிடுங்க. உங்க குடும்பத்துல ரட்சிக்கப்படாம இருந்தா எல்லாருக்கும் சொல்லிடுங்க. யாரையும் ரட்சிக்கப்படாம ஆக்கிடாதீங்க. எல்லாரையும் சொல்லி எல்லாரும் பரலோகத்துக்கு வரணும். சரி, யாரும் வந்து தப்பு பண்ணிடாதீங்க. Please please.